அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. அனைவருக்கும் ஒரு மிக முக்கிய நன்றி தெரிவித்துக்கிறேன். உடல்நிலை பற்றி நிறைய பேர் விசாரித்திருங்க. நிறைய பேர் வந்துட்டு சில ஆலோசனைகள் கொடுத்துருந்தீங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்கள் அன்புக்கு நன்றி. இதுபோல் அன்பு நான் எங்கேயும் பார்த்ததில்லை. மிக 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 முக்கியமான குறிப்புகளெல்லாம் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப நன்றி. இப்போ சந்தை நமக்கு வந்துட்டு நிறைய பேர் இன்றைய காலை தினம் வந்துட்டு ஒரு மதியத்திற்கு மேலே ஒரு பதிவுகள் கொடுத்துட்டே இருந்தாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேட்டர்ன் பவர் அறிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் வந்து பேட்டர்ன் சமாளிச்சிருக்காங்க. சார், நம்மளுக்கு வந்து பேரஸ் என்கல்ஃப் பேட்டர்ன் தானே நம்மளுக்கு வந்துட்டு எஸ்டர்டே அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு பேட்டர்ன் அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஆனால் இன்றைய ஒரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ரொம்ப மன வருத்தத்தோடு பதிவு பண்ணியிருந்தார். இந்த என்கல்ஃப் பேட்டர்ன் அப்படிங்கும்போது சந்தை வந்துட்டு செல்லிங் ப்ரெஷர் தானே வரணும், அப்போ இறங்க தானே செய்யணும். ஆனால் நான் இன்றைக்கி புட் ஆப்ஷன் பை பண்ணியிருந்தேன். ஆனால் ப்ராஃபிட் இருந்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ப்ராஃபிட் இருந்தது. அதை அவர் வந்து வெயிட் பண்ணியிருக்காரு. ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு இந்த இடத்துல, அதாவது மார்க்கெட்டோட ஹை உச்சத்தில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் அமைஞ்சால் ரொம்ப நல்லதுன்ட்டு நிறைய பேர் பார்ப்பாங்க. அதே மாதிரி பேட்டர்ன் தான் நேற்று அமைந்தது. அப்போ இதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து, ஏன்னா ஹையில் இந்த மாதிரி பேட்டர்ன் அமையும் போது ஒரு மிகப்பெரிய செல் ஆஃப் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஐந்து லட்ச ரூபாய்க்கு மேலே புட் ஆப்ஷனை பை பண்ணி இப்போ இன்னைக்கு வந்துட்டு ஜீரோ நடந்திருக்கு. ரொம்ப வருத்தத்தக்க செயல். ஆனால் அவர் காலையில் ப்ராஃபிட்டில் இருந்திருக்காரு. ஆனால் அது புக் பண்ணல, அது ஒரு மிகப்பெரியது. ஆனால் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்திருக்கார், தப்பில்லை. அப்போது இந்த பேரிஸ் என்கல்ஃப் பேட்டர்னுக்கு உண்டான பவர் என்ன அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இதற்காகத்தான் நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம். Open, previous close, yesterday high, yesterday low, இதை வச்சு above below, previous close above below, yesterday high above below, yesterday low above below, இதை பார்த்து இது பண்ணுங்க சொல்லுங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து பேரஸ் என்கல்ஃப் பேட்டர்ன் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்தாச்சுனாலே எஸ்டர்டே லோ என்னவோ அது வந்து முக்கியத்துவம், அதற்கு பிலோ இருப்பதும் அதற்கு அபோவ் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இன்னைக்கு வந்து எஸ்டர்டே லோவை கட் பண்ணி கீழே போயாச்சு. கீழே போனவன் எஸ்டர்டே லோ அபோவ் வரலாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பெற்றோர் குழந்தைகள் இருப்பாங்க. குழந்தைகள் வளர்ச்சி அடைகிற வர வந்து பெற்றோரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. அதுபோல் நேற்றைய வணிகத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ளே சந்தை வருதா இல்லையா? அப்போ நேற்றைய கட்டுப்பாட்டு எல்லைக்குள்ள சந்தை வந்தால் நேற்றைய கட்டுப்பாடு உள்ளே இழுத்துரும். அப்போ அந்த கட்டுப்பாட்டு அப்படிங்கிறது எஸ்டர்டே லோ. அப்போ எஸ்டர்டே லோ பிலோ இருக்கிற வர இந்த பேட்டர்னுக்கு பவர் இருந்திருக்கும்.
அதே மாதிரி எஸ்டர்டே லோவுக்கு கீழே க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் அதற்கு அடுத்ததும் சந்தை ஓப்பன் ஹையோ அதே மாதிரி எஸ்டர்டே லோ பிலோவோ வர்த்தமாகக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல ஒரு ஃபால் இருந்திருக்கலாம். அப்போது எஸ்டர்டே லோ அப்படிங்கிற இடத்திற்கு அபோவ் சந்தை வந்ததுக்கப்புறம் இந்த பேட்டர்னுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்க கூடாது. அப்போ இந்த முக்கியத்துவம் கொடுத்து அதற்கப்புறம் சந்தை மேலே வர வர நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் புட் ஆப்ஷனை ஆவரேஜ் பண்ணுன அப்படின்னு சொன்னது இது நம்பிக்கை. நம்ம வந்து சந்தையில் ரொம்ப நம்பிக்கை கொடுக்கக்கூடாது. ஏன்னா இருபத்தி ரெண்டாயிரம் புட்டுக்கு காலையிலேயே அவங்களுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணாதவங்க சந்தை மேலுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்திற்கு மேலே வந்ததுக்கப்புறம் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து சந்தை மேலே வர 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 இருபத்தி ரெண்டாயிரம் புட்டை மீண்டும் ஆவரேஜ் பண்ணி ஹோல்டு பண்ணி ஐந்து லட்சம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகப்படியான தொகை. நீங்கள் பங்கு சந்தை முதல் நம்பவே கூடாது. நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, என்ன செய்ய என்ன சொல்கிறாங்க, ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்து தோல்வி தொண்ணூறு சதவீதம் தோல்வி ஏற்படுகிறார்கள் அப்படின்னா அந்த தொண்ணூறு சதவீதம் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அதீத நம்பிக்கை, நம்ம நினைச்சது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. பங்கு சந்தையை பொறுத்தவரை அப்படி நினைக்கவே கூடாது. நம்ம நினைச்சது நடந்தால் ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். நம்ம நினைச்சது நடக்கலைன்னா முதல் லாஸை புக் பண்ண தெரியணும். இங்கே சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மார்க்கெட் செல் ஆஃப் ஆயிடுச்சு, every rise go to sell, என்ன ஹை வந்தாலும் செல் பண்ணுங்க செல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாள் செல் ஆகிட்டு மேலே போயிட்டு திருப்பி கீழே வந்துட்டா தப்பிச்சுக்கலாம். அப்படியே மேலே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன, ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். சந்தையில் வந்து எல்லாரும் நூறு சதவீதம் சரியாக சொல்ல முடியாது. ஒன்று நடக்கலாம், நடக்காமல் போகலாம். நடக்காமல் போகணும்னு நம்ம லாஸை புக் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிடலாம். இது ரொம்ப எளிதான வார்த்தை. அதனால தான் நம்ம இந்த வரை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நீங்கள் பை பண்ணுறதும் செல் பண்ணுறதை பற்றி நம்ம சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதீத நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடாது. அதனால தான் நம்ம பல காணொலியில் சொல்லியிருக்கிறோம், அக்செப்டன்ஸ், உங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை நம்மளுக்கு தெரிய வேண்டும். அப்போ ஒரு பேட்டர்னை நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா அந்த பேட்டர்னுக்கு உண்டான பவர் தெரிந்திருக்க வேண்டும். யார் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளணும். அதற்காக தான் இதை முக்கியமாக இந்த காணொலி நம்ம பதிவு பண்ணணும். அடுத்தது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கால் பையர் இன்னைக்கு ஜாக்பாட் கொண்டாட்டம், NIFTY மாஸ் அது என்ன அப்படிங்கிறதை பார்க்கலாம். வரைபடத்திற்காகவே சிலர் பார்த்தீங்கன்னா மேகமூட்டங்களை பார்ப்பாங்க. வானில் வந்துட்டு மேகமூட்டங்களை பார்ப்பாங்க. சில மேகமூட்டங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரதிபலிப்பை கொடுக்கும். திடீர்னு பார்த்தா இந்தியாவோட நேஷன் அப்படியே இருக்கிற மாதிரி காமிக்கும். திடீர்னு ஏதாச்சும் ஒன்று மனசில் இருக்கிறது அந்த மாதிரி ஒரு ஏதாச்சும் ஒன்று அங்கே அமையும். அதற்காக அது அமையுதுன்னு சந்தோஷப்பட்டு நம்ம சொல்லுவோம். அதுபோல் இங்கே சந்தை காலையிலிருந்து பார்த்தவர்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் ஆட்டையும் எடுத்துக்கலாம், அல்லது இதை மட்டும் தனியாக எடுத்தால் கப் சொல்லுவாங்க, அதனுடைய பிரேக் அவுட் ஆனதுமே சந்தை மேலே போயிடுச்சுட்டு. அப்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு பேட்டர்ன் அப்படிங்கிறது கண்ணுக்குள்ளே, ஏன்னா சந்தையில் ஒரு பேட்டர்ன் இல்லாமல் அமையாது. அப்போ ஏதாச்சும் ஒரு பேட்டர்ன் ஏதாச்சும் ஒரு இடத்துல பொருந்தும். அப்போ அதனால நீங்கள் அந்த பேட்டர்னை மதிக்கிறீங்க அப்படின்னா அதற்குண்டான நம்பிக்கை மட்டும்தான் இருக்கணுமே தவிர அதீத நம்பிக்கை இருக்கக்கூடாது. இதுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும், எல்லாமே தெரிஞ்சிருக்கும். சந்தையில் வந்துட்டு பல விஷயங்கள் நீங்கள் கொண்டு வரலாம். இது வந்து ஒரு ஆர்ட், இது வந்து ஒரு கலை. யார் எப்படி எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு அது அப்படியாக நடைபெறும். அதனால் வந்துட்டு இப்படித்தான் யோசிக்கணும், இது சரியா இது தப்பா. ஒரு விஷயத்தை எல்லாரும் கேட்பாங்க, சார் நான் இது பண்ணிட்டேன் சரியா, இது சரியா, இது சரியா அப்படின்னு. நம்மளுக்கு நீங்கள் ஒரு ட்ரேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அது ப்ராஃபிட்டில் முடிஞ்சால் சரி, லாஸில் முடிஞ்சால் அது தப்பு, அவ்வளோதான் லாஜிக். அது யாருக்கு? ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு. ட்ரேட் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு அதை பற்றியே தெரியாது. அதனால முதல் காரணங்களை எடுங்க. ஒரு நீங்கள் ஒரு பை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு காரணம் இருக்கணும், செல் பண்ண போகிறீங்கன்னா ஒரு காரணம் இருக்கணும். அப்போ அது உங்களுக்கு ப்ராஃபிட்டாக வந்தால் என்ன எதனாலன்னு தெரியும், லாஸ் வந்தால் எதனாலன்னு தெரியும். இந்த என்ன காரணம்னே இல்லாமல் ட்ரேட் பண்ணுறவங்க பங்கு சந்தையில் ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட ஹை லோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளிகள் நம்மளுக்கு நல்ல ஒரு மாற்றம். நான் காலையில் வந்து சந்தை பார்த்தீங்கன்னா நியர்பை ஓப்பன் ஹை அப்படின்னு இருந்தாங்க. அங்கேருந்து கீழே போனவங்க திருப்பி அந்த ஹையை பிரேக் பண்ணினதுக்கப்புறம் சந்தை ஒரு நல்ல ஏற்றத்தை வந்தாங்க. இதற்கு ஒரு முக்கிய காரணம் ஒன்றுமே கிடையாது, புட்டு செல்லர் அவங்க பேனிக் ஆகலை. முதல்ல வந்து அவங்க பேனிக் ஆகலை. அவங்க பயந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னா சந்தை நல்லா கீழே போயிருக்கும். அப்போ புட் செல்லர் பேனிக் ஆகலை அப்படின்னா கால் செல்லர் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணுனதுனால தான் இந்த ஏற்றம் கிடைத்தது அப்படிங்கிறத நிறைய தெரிஞ்சுக்கணும். அதற்கு காரணங்களை பாருங்க. இந்த மாஸ் ஏற்பட்டதுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம், ஆப்ஷன் பையருக்கு எப்போ ஜாக்பாட்னா ஆப்ஷன் செல்லர் ஒன்று லாஸ் புக் பண்ணணும், இல்லைன்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். லாஸ் அவங்க புக் பண்ணுறது ரொம்ப அரிது, ஆனால் அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு அதிகம். அந்த ப்ராஃபிட்டை நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே பாருங்க, நம்மெல்லாம் ஆப்ஷன் செல்லர் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு அஞ்சு ரூபா ப்ரீமியம் பத்து ரூபா ப்ரீமியத்தை போய் என்ன பண்ணுவாங்கன்னா செல் அடிச்சிடுங்க. இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால் எண்பது பைசா லோ, முப்பத்தி நாலு ரூபா ஹை போயிருக்கான். மார்க்கெட் இன்னைக்கு இருபத்தி ஒன்று எட்நூற்றம்பது லோ இருக்கும்போது இது எண்பது காசு லோ வந்திருக்கு. நீங்கள் நினச்சி பாருங்கள், இது ஒரு அஞ்சு ரூபாய்க்கு செல் அடிக்க சொல்கிறவங்க இன்னைக்கு மார்க்கெட் முந்நூறு பாயிண்ட் ஏறுனா இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபா வந்தால் தான் உங்களுக்கு லாஸே வரும். அதுக்கு மேலே போனால் தான் லாஸ் வரும். அப்போ அது வர உங்களுக்கு என்ன, அது பேக்கெட்டு பேங்க்கில் போட்டாலும் கூட இப்படி வட்டி வராது, பேங்க் வட்டியை விட இது அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி போராத காரம் அது அஞ்சு ரூபாய் தாண்டி முப்பத்தி நாலு ரூபா போகும்போது இது அப்படி கண்டினியூ ஆகிட்டு ஒரு நூறுரூவாயோ இரநூறுவாயோ போயிருந்தா உங்களுடைய லாஸை நீங்கள் நினச்சி பாருங்கள். அஞ்சு ரூபாய்க்கு செல் பண்ணால் இரநூத்தம்பது ரூபா தான் கிடைக்கும். இரநூத்தம்பது ரூபாய்க்கு இது ஒரு நூறுரூவாய்க்கு போகக்கூடிய வாய்ப்பாக இருந்திருந்தா ஐயாயிரம் ரூபாய். இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய் லாஸ் ஏற்றுக்க முடியுமா? அப்போ இரநூத்தம்பது ரூபாய் நம்மளுக்கு மு முழுசாக ஜீரோவானா ப்ராஃபிட் வரும் அப்படின்னா அதற்கு இன்னொரு இரநூத்தம்பது ரூபா ரிஸ்க் எடுக்கிறவங்க சரி, அதற்கு மேலே நம்ம தான் என்ன பண்ணோம், என்ன ஏறினாலும் இறங்கி ஜீரோவாக தானே முடிய போகுதுன்ட்டு ஆவரேஜ் செல்லிங் நம்மக்கிட்ட அமௌண்ட் இருக்காது. ஆப்ஷன் செல் பண்ணுறதுக்கு வந்துட்டு மிகப்பெரிய தொகை தேவை. அப்போ ஆப்ஷன் செல்லிங்லேயே நிறைய பேர் லாஸ் ஆகிறதுக்கு காரணம் இதுதான். இது வந்துருமா, இவ்வளோ வந்துருமா, அது வந்துருமா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம். இதே நினச்சி பாருங்க, இது நடக்காது, எப்போதாவது நடக்கிறது தான். இருபத்தி ரெண்டு நூறு கால் ரெண்டு ரூபாய் லோ, நூற்றி இருபத்தொம்பது ரூபா ஹை, இது எப்போ நடக்கிறது தான். ஆனால் இதை மட்டும் காத்திருந்து எடுத்தால் நீங்கள் நினச்சி பாருங்க, இதுக்கு உண்டான ப்ராஃபிட் எப்படி எவ்வளோ மல்டிபிள் ஆயிருக்கு. இதுதான் மாஸ். இது டெய்லி நடக்குமா? அப்போ இது எப்போ நிகழும், இது எப்போ வந்துட்டு இந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத முதல் நீங்கள் பார்க்கணும். அப்போது வீக்லி எக்ஸ்பைரி எடுக்கிறோம், மந்த்லி எக்ஸ்பைரி எடுக்கிறோன்னா இதெல்லாம் எப்போ நடக்கும்? அப்போது கால் செல்லர் புட் செல்லர் எப்போ அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க, அப்போ எப்போது என்ன மாதிரி சூழ்நிலை இருந்தால் ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இங்கே இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அறுபத்தெட்டு ரூபா ஐம்பது காசு ப்ரீவியஸ் க்ளோஸ், இருபத்தி ரெண்டாயிரம் மைனஸ் அறுபத்தெட்டு ரூபா ஐம்பது காசு, அப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இவங்க இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு கீழே நின்றுட்டு இருந்திருந்தா சந்தை வேற மாற தாக்கத்தை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கணும் உங்களுக்கு. இவ்வளோ கால் செல்லர் வந்துட்டு புட் செல்லர் பயந்துருப்பாங்க, புட் செல்லர் பயந்துருப்பாங்க. இன்னைக்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா ஹை. அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் மைனஸ் நூற்றி எழுபத்தி ரெண்டு, அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி எட்டு. அப்போது இவங்க நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு மேலே போகலை, அது எப்படி சார் தெரியும்? ஹை போயிட்டு இருக்க இருக்க ஓகே கீழே வந்துட்டாங்கன்னா இதுக்கு மேலே போகுமா போகாதா இப்படி, அப்போ ப்ராப்ளம் சான்சஸ். அப்போ இவங்க நூற்றி எழுபத்தி ரெண்டு தாண்டலை அப்படின்னா சந்தை இருபத்தி ஒன்று எட்நூத்தி இருபத்தி எட்டு பிலோ போறக்குண்டான நூறு சதவீத வாய்ப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். எப்போ இந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு தாண்டுற வர. அப்போ இவங்க அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படின்னா இருபத்தொன்னு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு அபோவ் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தா இதற்கு எப்படி வாய்ப்பு வரும் அப்படிங்கிற லாஜிக்கை ஃபர்ஸ்ட் நீங்க உள்ள கொண்டு போகணும். அப்ப இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு கீழே இவங்க போகல அப்படின்னா, அதாவது மேலே வந்ததுக்கப்புறம் கீழே போயிட்டு, ஏன்னா மார்க்கெட்டோட லோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். மார்க்கெட்டோட லோ இருபத்தி ஒன்று எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல. அதற்கப்புறம் இந்த இடத்துல ஒரு சைட்வே மூமெண்ட்டாக மாறி இருக்கு. அப்போது மார்க்கெட் லோவே இருபத்தி ஒன்று எட்நூற்றி எழுபத்தஞ்சு, இருபத்தி ரெண்டாயிரம் புட்டோட ஹை நூற்றி எழுபத்தி ரெண்டு, அப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி எட்டு. அப்போது நீங்கள் நினச்சி பாருங்க, அப்போ இந்த இடத்திற்கு மேலே இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு அபோவ் சந்தை நிற்கிற மாதிரி இருந்தால் இந்த இடங்கள் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எக்ஸ்பைரி அப்போ ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் வேலிடு மதிப்பு இருக்கும், ஆக்சுவல் ப்ரைஸ் இருக்கும். அப்போது இவன் அறுபத்தி எட்டு ரூபா பிடிக்க வேண்டும் என்றால் சந்தை இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு கீழே இருந்தால் தான் இந்த அறுபத்தெட்டு ரூபாயை தாக்கு பிடிக்க முடியும். அப்போ சந்தை இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு மேலே இருந்தால் இந்த அறுபத்தெட்டு ரூபாய் இருக்க முடியாது. அப்போ அதான் லாஜிக். அப்போது இருபத்தி ரெண்டாயிரம் காலெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இருபத்தி ரெண்டு நூறு கால், இருபத்தி ரெண்டாயிரம் கால் எண்பத்தி ஆறு ரூபா, எட்டு ரூபா லோ. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஆறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்டு. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்டுக்கு மேலே சந்தை இருந்துட்டா இந்த கால் ஆப்ஷனை செல் பண்ணவங்க அவங்க எப்படி இவங்க வெயிட் பண்ண முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதனால தான் அந்த அளவுக்கு கவரிங் காலை செல் பண்ணவங்க கவர் பண்ண வேண்டிய, அதாவது ப்ராஃபிட்டை புக் பண்ண வேண்டிய சூழ்நிலையினால தான் சந்தை இவ்வளவு பெரிய ஏற்றத்தை அடைய மாஸ் அடையறக்கு வாய்ப்பாக இருந்தது. அதில் கால் ஆப்ஷன் வந்து ஜாக்பாட் ஆனதுனால அதை கொண்டாடக்கூடிய வாய்ப்பு அமைந்தது. இது ரொம்ப ரொம்ப புரிஞ்சு நீங்கள் பண்ணணும், அட்டவணை தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நேற்றைய அட்டவணை நம்ம பார்த்து சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அடுத்த மந்த்லி கான்ட்ராக்டோட அட்டவணை நம்ம பார்ப்போம். சந்தை நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கால் இருபத்தி ரெண்டாயிரம் புட்டோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ இப்போ நம்ம இருபத்தி ரெண்டாயிரம் கால் புட்டும் பார்க்கலாம், அதேமாதிரி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால் புட்டும் பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாயிரம் புட்டோட இப்போ க்ளோசிங் ப்ரைஸ் எழுபத்தாறு கொடுத்துட்டாங்க. அப்போ இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இருபத்தி ரெண்டாயிரம் கால் முந்நூற்றி பதினேழு கொடுத்துட்டாங்க. இருபத்தி ரெண்டு முந்நூற்றி பதினேழு இவங்களோட ஜோன் இதான். இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு நூற்றி பதினோரு ரூபா ஹை அப்படின்னா அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது. இருபத்தி ரெண்டாயிரம் கால் முந்நூற்றி நாற்பது ரூபானா இருபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பது இந்த ஜோன். இப்போ நம்ம வந்துட்டு அப்படியே இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால் போட்டை நம்ம பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் நம்ம வந்துட்டு ஓப்பன் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று பில்ட் பண்ணுங்க பில்ட் பண்ணுங்க நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் அது வந்து ஏதோ ஒன்றா விட்டுறாங்க. அது யாரெல்லாம் ஆய்வு பண்ணாங்களோ அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த நண்பர் ஐந்து லட்ச ரூபாய் நஷ்டம் பண்ணிட்டேன், அதை ஆவரேஜ் பண்ணி இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு ஆவரேஜ் பண்ணும்போது மனதை பொறுக்கலை. இருபத்தி ரெண்டாயிரம் கால் நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா, இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி ஏழு, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு புட்டு நூற்றி நாற்பத்தி நான்கு ரூபா, இருபத்தி இரண்டாயிரத்தி முப்ப சாரி ஐம்பத்தாறு இந்த ஜோன் நம்மளுக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால் இரநூத்தி ஐந்து ரூபாய்னா இருபத்தி ரெண்டு நானூற்றி அஞ்சு, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு புட் முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் அப்படின்னா இருபத்தொன்று எட்நூற்றி எழுபது இல்லைன்னா அறுபது அறுபத்தி ஆறு அப்படி வச்சுக்கலாம். சந்தையோட ஜோன் இவங்க இதுதான் பிக் பண்ணுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்களோட ஹையும் சந்தையோட லோவும் பார்த்தாலே ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த அளவுக்கு கணக்கீடுகளை பற்றி நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்மளுக்கு ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி அடுத்த கான்ட்ராக்டுக்கு உண்டானது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. சந்தை நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு காலும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது புட்டு பார்த்தீங்கன்னா இது பதினேழு, இது முப்பத்தி மூணு. இது பார்க்காமயே இப்படி சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு சந்தையை நம்ம புரிந்திருக்கணும். அப்போ இதில் என்னென்னா இதற்குள்ள இடைப்பட்ட கேப்பில் என்னென்னலாம் டைம் வேல்யூ இருக்கோ அதை ஜீரோ பண்ணி அடுத்தவனை கொண்டு போகக்கூடிய வாய்ப்பை நம்ம புரிச்சுக்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பதினைந்துக்கு உட்பட்டு இருக்குது. இப்போ சந்தை வந்துட்டு நாளை தினம் நம்மளுக்கு வந்துட்டு இன்றைய ஹை தான் நாளை தினம் பார்க்கும்போது எஸ்டர்டே ஹை. அப்போ நாளைக்கு open above previous close above yesterday high above இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்து நம்மளுக்கு சந்தை அட்டவணையும் வந்து ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜாக கொடுத்து மேலே நோக்கி போகிற மாதிரி கொடுத்துருந்தா சந்தை மேல் நோக்கி போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மளுக்கு இதற்குள்ள இது ஒரு பெரிய பரபரப்பான ஐவிங்கிறது கொஞ்சம் க குறைவு தான் இருந்தால் தன் இதற்கு முன்பு வர பத்து பதினொன்று இருந்ததுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல, ஒரு மொமெண்டம் இருக்கும். அதனால் இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு நாள் ரேஞ்ச் நூற்றம்பதுலேருந்து இரநூத்தம்பது புள்ளிகளாக மாறி இருக்குது. அப்போ ஓப்பன் ஹை லோ ரேஞ்சை நீங்கள் இதற்குள்ளே கொண்டு வாங்க. அதே மாதிரி இப்போ டைம் வேல்யூ பாருங்கள், ஐம்பது ரூபா, இது இரநூத்தி நாலு ரூபா இருக்காங்க, இது நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா இருக்கிறாங்க.
முந்நூற்றி அறுபத்தொரு ரூபா. ஐம்பது ரூபாய் கழிச்சா முந்நூற்றி பதினோரு ரூபாய். இங்கே பாருங்க, நூற்றி எழுபத்தி ஆறு, நூற்றி முப்பத்தி ஏழு, முந்நூற்றி பதிமூணு. அப்போது எவ்வளவு தூரம் இங்கே கணக்கச்சிதமான கணக்கீடு இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த கணக்கீடை புரிந்து இதில் இருக்கும் சூட்சமங்களை தெரிந்து வியாபாரம் செய்ய முற்படுங்கள். என்ன தெரிந்திருந்தாலும் உங்களுடைய முதலீட்டு மேலாண்மைக்கு உண்டான ரிஸ்க் எடுங்க. ஒன்று, உங்களுக்கு கிடைச்ச ப்ராஃபிட்டை புக் பண்ணுங்க. லாஸ் ஏற்பட்டால் முதல்ல லாஸை அக்செப்ட் பண்ணுங்க. நான் நினச்சது நடக்கணுன்ட்டு எப்பவுமே ஆவரேஜ் ட்ரேடை பண்ணாதீங்க. உங்களுக்குள்ள பாருங்க, ஆவரேஜ் ட்ரேடுன்னு எடுத்து எத்தனை முறை நீங்கள் லாபமாக வந்திருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலே ஆவரேஜ் செய்ய மாட்டீங்க. முதல்ல லாஸை அக்செப்ட் பண்ண தெரிஞ்சவங்க மட்டும்தான் ட்ரேடிங்கில் மிக சிறப்பாக இருக்க முடியும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். ஆவரேஜ் அப்படிங்க உங்களுக்கு எந்த இடத்துல, எனக்கு ஒரு மானசீக குரு சொல்லுவார், எந்த இடத்துல உங்களுக்கு ஆவரேஜ் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுதோ கண்மூடித்தனமாக அந்த இடத்துல லாஸை புக் பண்ணிடுங்க, அது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இது நாங்கள் சொன்னதை நீங்கள் பின்பற்றணும்னு அது பரிந்துரை கிடையாது. இதை உங்களுடைய ஆய்வுக்கு உட்படுத்தி செய்யுங்க. இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி துவங்குகிறது. இதனை பற்றி அறிந்து கொள்ள nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கலந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க அப்படிங்கிற நம்மளுக்கு வந்துட்டு எந்த பரிந்துரையும் நம்மளுடைய வகுப்பில் இருக்காது. இந்த காணொலியை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.